பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, பிறவும் எல்லாம் ஓரொக்கும்மே. அதனால் செல்வத்துப் பயனே ஈதல். மீண்டும் சொல்கிறேன், அதனால் செல்வத்துப் பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே. இந்த பாடலின் பொருள், தெளிந்த கடலால் சூழப்பட்ட இந்த உலகம் மற்றவர்களுக்கும் பொதுவானது என்று எண்ணாமல் தானே ஆட்சி செய்யும் ஒருவர்க்கும் பகலும் இரவும் தூங்காமல் விரைந்து ஓடும் விலங்குகளை வேட்டையாடுபவனுக்கும் உணவு ஒருபடி அளவுதான். அவர்கள் உடுப்பதும் இரண்டு ஆடைகள்தான். அதுபோல் மற்ற தேவைகளிலும் இருவரும் ஒப்பானவரே ஆவர். ஆகவே எவ்வளவு செல்வம் இருந்தாலும் ஓரளவுக்கு மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். அதனால் செல்வத்தினால் ஒருவன் பெறக்கூடிய பயன் அதை பிறர்க்கு அளித்தலே ஆகும். அவ்வாறு பிறர்க்கு அளிக்காமல் தானே அனுபவிக்கலாம் என்று ஒருவன் எண்ணினால் அவன் செல்வத்தினால் வரும் பயன்கள் எல்லாவற்றையும் இழந்தவனாவான். மீண்டும் சொல்கிறேன், அதனால் செல்வத்து பயனே ஈதல். இந்த பாடல் புறநானூற்றில் வருகின்ற 189வது பாடல். மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரனார் 2200 ஆண்டுகளுக்கு முன்னர் பாடிய இந்த பாடலுக்கு வாழும் சாட்சியாக விளங்கும் அறக்கொடையாளர்கள் அறக்கட்டளைக்கு நிதி வழங்க வருகிறார்கள். அன்போடு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நம் ஐயா வேந்தர் அவர்கள் அறக்கொடையாளர்களுக்கு சால்வை அணிவித்து.